ரோகிணியுடைய கதாபாத்திரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மச்சம் மச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, உடம்பெல்லாம் மச்சம்பா, எப்படி நடந்தாலும் எது நடந்தாலும் உனக்கு நீ மட்டும் தப்பிச்சிடுறியப்பா, அதிர்ஷ்டக்காரம்பா அப்படிங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமாக தான் கிரியேட் பண்ணியிருப்பாங்க போல். என்ன நடந்தாலும் சரி மற்றவங்க மாட்டுவாங்க, ஆனால் ரோகிணி மட்டும் மாட்ட மாட்டாங்க. மனோஜ் பல தடவை பல பிரச்சனையில் மாட்டியிருக்காரு, ஆனால் வந்து அதே மாதிரி ரோகிணி மட்டும் சிக்க மாட்டாங்க. சிக்கினாலும் ஈஸியாக தப்பிச்சிடுற மாதிரி விஷயத்தை வச்சுருவாங்க. அதாவது ரோகிணி மாட்டுனா அந்த கதை அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது ஜி அப்படிங்கிறாங்க. இப்போ மட்டும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி உள்ளே போய் நுழைஞ்ச மாதிரி தான் இன்றைக்கி இருந்துச்சு. இன்றைக்கி தேவையில்லாமல் முத்து செஞ்சு இழுத்து தள்ளி பண்ண வேலை எல்லாமே. போகிறாரு, போய் பார்வதி வீட்டுக்கு போகிறாரு. பார்வதி கிட்டக்க ரொம்ப பாசமாக பேசுகிறாரு, சென்டிமெண்டலாக பேசுகிறாரு. அவர் அவ்வளோ வருத்தப்படுறா, அழறா. அவர் ஏழை பொண்ணுங்கிறதுனால அப்படி பேசுகிறீங்களாங்கும் போது உடனே வந்து இவங்களும் வந்து கண்ணை கலங்கிடுறாங்க. கண் கலங்கிட்டு வந்து அது ஏன் காசு இல்லைப்பா, அவங்க அம்மா காசு அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க உண்மையை. அப்போ அந்த வக்கீல் பரந்தாமன் நீங்கள் வந்தாரான்னு இவர் கேட்குறாரு. போலீஸ் கால் பண்ணலாமான்னு கேட்டதுக்கப்புறமா உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு 2 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்ன உடனே அந்த காசு தான் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு உடனே அவர் நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அந்த நகையை திருடினது மீனா தாங்கிறார். எல்லாரும் ஷாக் ஆகி அப்படிலாம் இருக்காதுன்னு ரவி, ஸ்ருதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைலாம் கோவப்பட, கேஸ் மட்டும் வாபஸ் வாங்க வேணாம்னு சொல்லுங்கள், 2 லட்ச ரூபா பணம் வேணாம் நான் புரட்டி கொடுத்துட்றேன், அம்மாட்ட வந்து வாபஸ் வாங்க சொல்லுங்கள், அம்மாவை மட்டும் வாபஸ் வாங்க சொல்லுங்கள், போலீஸ் கேஸ் கொடுக்குறாங்களாம் அப்படி இப்படின்னு வந்து இவர் பேச திரு திரு திருன்னு ஒன்றுமே புரியாமல் விஜயா முழிக்க, அதை விட ரோஹிணி முழிக்கிறாங்க. நம்ம தான் எடுத்தோம், என்ன மீனா எடுத்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. கேஸ் வாபஸ் வாங்குறதுக்கு 2 லட்ச ரூபா வாங்குறதுக்கு உன் காசை வாங்கி நான் உங்கள் அம்மாட்ட கொடுக்கறதுக்கு நான் என்ன அவ்வளோ கேவலமானவன் நினச்சியா அப்படின்னு அண்ணாமலை பேச டபக்குன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கேவலமான காரியத்தை தான் அம்மா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வர்றார் முத்து. இதை நேரடியாகவே சொல்லியிருக்கான். இதை இழுத்து மீனா வாழ வச்சு, மீனா ஏதோ ஒரு எபிசோட் கூட அழாமல் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அழ வைப்பாங்க போல. பார்க்குறதுக்கே நமக்கு அப்படியே காண்டாகுதுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அழுது இழுத்து முடிச்சதுக்கு பிறகு இது எல்லாத்துக்கும் காரணம் விஜயான்னு சொல்ல, விஜயா மன்னிப்பு கேட்க சொன்னால் விஜயா அதெல்லாம் முடியாதுங்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எனக்கு எபிசோடை பற்றி?